அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் க. கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி வருகிறோம். இன்றைய முக்கியமான ஒரு கேள்வியை ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், பொதுவாக இப்போ வீடு குடிபெயர்க்கும் போது எந்த மாதம் குடிபெயர்க்கணும்? அதாவது ஒரு உகந்த மாதம் இல்லை வந்து எந்த மாதம் குடி போகக்கூடாது, ஆகாத மாதங்கள் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும் சார். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் சார், வீடு குடிபெயர்க்க போகிறோம் இல்லை ஒரு புது வீட்டுக்கு போகிறோம், அது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது எந்த மாதம் குடி போகலாங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இதை பற்றி ஜோதிட கணிதாமிர்தம்னு அப்படி ஒரு நூலில் ஒரு பாட்டே இருக்கு.
சரிங்க சார்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த பாட்டு.
சரிங்க.
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது அந்த பாட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்தெந்த மாதம் குடி போக கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கான்.
ஓகே.
மிச்சமெல்லாம் குடி போகலான்னு அர்த்தம்.
ஓ சரிங்க சார்.
ஆடி திங்களில் ராவணன் பட்டதும் ஆலமை பெறும் பாரத மார்கழி.
சரிங்க.
வீடிட்டான் இரணியன், ஈடிட்டான் புரட்டாசி இரணியன், மேவீசன் நஞ்சுண்டது மாசியில், படிக்காமன் எரிந்தது பங்குனி, பார்க்குலே ஏகினன் மாபலி ஆனியில்.
ஆ ஓகே.
என்ன வீடிட்டு இல்லங்குடிபுக வேண்டினோ, வீடிட்டு இல்லங்குடிபுக வேண்டினோர் ஓடிட்டே இறந்தொன்பர் உலகிலே. இது ஒரு பாட்டு.
ஓகே. சரிங்க சார்.
எப்படின்னா, ஆடி திங்களில் ராவணன் பட்டதும், ஆடி மாசம்தான் ராவண யுத்தம் நடந்தது.
ஆ. ம்.
யுத்தம் நடந்து ராவணன் அழிஞ்சது ஆடி மாதம்.
ஆடி மாதம்.
அதுக்கடுத்து மகாபாரத போரை பற்றி சொல்லலாம்.
ம்.
மகாபாரத போரில் வந்து மகாபாரத போரை துரியோதனன் அழிஞ்சது எப்போ? மார்கழி மாதம்.
ம்.
பாரத மார்கழி, பாரத போர் நடந்தது மார்கழி மாதம். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இரணியன் வந்து அதாவது நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து ஸ்ரீகிருஷ்ண பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இரணியனை கொன்னது எப்போ அப்படின்னா புரட்டாசி.
ம். ம்.
விடிட்டான் புரட்டாசி, புரட்டாசி மாதம்.
ம். ம்.
அப்போ மேவி ஈசன் நஞ்சுண்டது மாசியில்.
ம்.
சிவபெருமான் வந்து அழகால விஷத்தை உண்டது, அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தது அது அந்த மாசி மாதம்.
ம்.
நாளாகி போச்சா. அப்புறம் படிக்காமல் எரிந்தது பங்குனி.
ம்.
சிவபெருமானோட மகவர்கள் வந்து யாருன்னா ரதி.
ம்.
இந்த ரதியோட புருஷ கணவன் வந்து மன்மதன்.
ம்.
மன்மதன் தான் நம்ம காமகத்து காதல் கடவுள்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த மன்மதனுக்கும் அது அவனை காமன்னு சொல்லுவோம். இந்த மன்மதனுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது, ஒரு சண்டை நடந்தது. சண்டையில் அவர் வந்து நெற்றிக்கனால நெரிச்சிட்டார்.
ம்.
அப்புறம் அவருக்கு ஒரு கொடுத்த வரத்தால வந்து ரதியோட கண்ணுக்கு மட்டும் தான் அவன் தெரியும், அவர் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டான். அவன் தான் காதல் கடவுளும்பாங்க, அவன் காமன் சொல்லுவாங்க. அவன் எரிஞ்சது எப்பன்னா பங்குனி மாதம்.
ம்.
பஞ்சாங்கத்திலோட பார்த்தீங்கன்னா காமன் பண்டிகைன்னு போட்டிருப்பான்.
ம்.
காமன் பண்டிகைன்னு பங்குனி மாதம் இருக்கும். இல்லை சில நேரத்தில் வந்து மாசி கடைசியில் இருக்கும். அந்த பௌர்ணமி ஒட்டி வரும் இந்த காமன் பண்டிகை பங்குனி.
கடைசியில்.
அப்புறம் மாபலி, மாபலி அழிந்தது எப்படின்னா ஆனி மாதம்.
ம். ம்.
மூன்றடி மண் கேட்டு 2 அடி கொடுத்தா ஒரு அடி கொடுக்க முடியல. கடைசியில் அவர் என்ன வாமனர் என்ன பண்ணார், விஷ்ணுவா என்ன பண்ணார், காலை தன்னோட காலால் அவன் ஓங்கி வச்சு இப்போ பாதாளத்தை தள்ளி விட்டார். ஆக ஆடி, ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி, இந்த 6 மாதங்களும் குடிபோக கூடாத மாதங்கள்.
மாசம் கூடாது.
இந்த 6 மாசத்துலையும்
மொத்தம் 6 மாதங்கள்ல நம்ம குடிக்கணும்.
குடிபோக வேண்டாம் அப்படின்னு ஒரு கதையை சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் சரி.
ஸோ இப்படி கதையை சொல்லி சொன்னாதான் மக்களுக்கு வந்து மனசுல உட்காரும்.
ம்
இதில் பொதுவாக நம்ம யாருமே இந்த ஆனியில் குடி போகிறதில்ல, ஆடியில் குடி போகிறதில்ல, புரட்டாசியில் குடி போகிறதில்ல, மார்கழிலையும் குடி போகிறதில்ல, பங்குனியில் குடி போய் யோசிப்பாங்க.
கரெக்டு சார். கரெக்ட். ம்
சிலர் மாசியில் மட்டும் போய்கிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் போகலாங்கிறத.
அப்படி மாசியில் போகணும்னு ஒரு இது அவசியம் இருந்ததுன்னு சொன்னான்னா மாசி மாதம் அந்த சிவராத்திரி வருது இல்லையா, அந்த சிவராத்திரி கழிஞ்சப்புறம் வேணா போய்க்கலாம், அவ்வளோதான்.
ம் சரிங்க சார்.
இது அதில் சொல்லலை, நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
அதில் சொல்லலை, அதில் ஸ்ட்ரிக்டாகவே மாசியில் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
ஸோ வருஷத்தில் 6 மாதம் தான் குடி போகலாம், 6 மாதம் குடி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
6 மாதம் தவிர்க்கப்பட வேண்டும், தவிர்க்க வேண்டும்.
அப்படி போனால் என்னங்கிறது அடுத்த லைனில் பார்த்து சொன்னாங்க. வீடிட்டு இல்லம் குடிபோக வேண்டினோர் ஓடிட்டே இறந்தொன்பர் உலகிலே.
ம் ஓகே.
ஒரு வீடு விட்டு வீடு போகிறதுன்னு முடிவு பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா ஓடிட்டே இறந்தொன்பர் உலகிலே. இருக்கிற செல்வம் பணம் எல்லாத்தையும் விட்டுட்டு பிச்சை எடுத்து ஓடி ஓடி பிச்சை எடுத்து உண்பர் அப்படின்னு சொல்லலாம். ஓடிட்டே இருந்தொன்பர் உலகிலே.
ம்
ஸோ இந்த 6 மாசமும் குடிபோக கூடாத மாதங்கள்.
கூடாத மாதம்.
ஸோ 6 மாதம் தான் குடிபோகலான்னு சொல்லியிருக்காரு.
ஓ சரிங்க சார். Super sir. Sir இன்னொரு கேள்வி என்னென்னா சார், இப்போ நம்ம தூங்கும்போது வடக்க தலையை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது சார். அது அறிவியல் பூர்வமாக ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்? எல்லாருக்கும் பொதுவாகவே எல்லாரும் சொல்கிறது தான் சார், வடக்க தலையை வச்சு படுக்கக்கூடாது. அதுக்கு உங்களோட விளக்கங்கள் சொன்னீங்க.
வடக்கு வந்து எப்படின்னா இதுக்கு ஒரு பாடல், இதுக்கும் ஒரு ஜோதிட பாடல் ஒன்று இருக்கு. என்னன்னா, உத்தமம் கிழக்கு உயர்வனம் தெற்கு, உத்தமம் கிழக்கு உயர்வனம் தெற்கு, மத்தியமம் மேற்கு, மரணமாம் வடக்கு.
சரி சரி. ஓகே.
இப்போ கிழக்கு மேற்கே படுக்கிறவங்க வச்சுக்கோங்க, கிழக்கு மேற்கு படுக்கிறவங்க கிழக்கு திசையில தான் தலை வச்சு படுக்கணும்.
ம்
கிழக்கு திசையில தலை வச்சு படுத்தா புத்தி விசாலப்படுமா, புத்தி நல்லா அறிவு வளரும் அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ மேற்கு திசையில வந்து தலை வச்சு படுத்தான்னா மேற்கு திசையில தலை வச்சு படுக்கும்போது கண்டிப்பாக அவனுக்கு வந்து புத்தி வந்து அது வேலை செய்யாது. அதேமாதிரி தெற்கு வடக்கு தலை வச்சு படுக்கும்போது அவன் வந்து தெற்கு தலை வச்சு வடக்கு கால் நீட்டாதான் அவன் நல்ல இது கிடைக்கும், நல்ல கதி கிடைக்கும் சொல்லியிருக்கான்.
நல்ல என்ன கிடைக்கும் சார்?
நல்ல கதி, உயர்கதி, உயர்வனம், உயர்கதி கிடைக்கும்.
நல்ல கதியா. சரி.
இது வந்து ஜோதிடத்தை சொல்லப்பட்டது. பட் விஞ்ஞானம் அதில் ஒரு காரணம் இருக்கு.
ம்
எப்படின்னா, பூமி வந்து வடதுருவம் தென் துருவம் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புலேயே வடதுருவம் தென் துருவம் இருக்கு.
ம் ம்
வடதுருவம் தான் தலை, தென் துருவம் வந்து கால், பாதம்.
ம் கால் பாதம்.
இப்போ ஆப்போசிட் போர்ஸ், நம்ம வந்து துருவங்கள் வந்து எதிர்த்து துருவம் தான் இழுக்கும் இல்லையா?
ம் ம்
தென் துருவம் வட துருவத்தை இழுக்கும், அந்த மாதிரி. ஸோ நாம வந்து நம்ம தலை இது வந்து வடதுருவம் இல்லையா, நம்ம வந்து தெற்கு தலை வச்சு படுக்கும்போது அந்த தென் துருவம் அந்த வட துருவத்தை இழுத்து நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு மின்காந்த சக்தி வந்து நல்லா இருக்கும், சமநிலையில இருக்கும் மின்காந்த சக்தி.
ம் ம்
சப்போஸ் நீங்கள் வந்து வடக்கு தலை வச்சு படுக்கிறீங்கன்னா இதுவும் வட துருவம், அதுவும் வட துருவம், ரெண்டு சண்டை போட்டு மின்காந்த சக்தி கெட்டு போய் அவன் பைத்தியமாயிடும்.
ம்.
தொடர்ந்து ஒருத்தன் ஒரு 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 மாசமோ 2 மாசமோ வடக்கு தலை வச்சு படுதான்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் பைத்தியமாயிடும். ஒன்று
தூக்கத்தில் கூட இந்த டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கும்.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவனுக்கு வந்து ஆயுளும் குறைவுன்றாங்க வடக்கு தலை.
ம்.
இது வந்து விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து.
ம்.
ஆனால் ஜோதிட பாடல்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால பெரும்பாலும் உங்களுக்கு வந்து வடக்கு தலை வச்சு படுக்கிறத தவிர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது.
அவாய்ட் பண்ணி. சரிங்க சார். சார், இன்னொரு ஒரு கேள்வி சார். இப்போ வாஸ்து நாள் பார்த்து தான் வாஸ்து காரியங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் சார். ஏன்னா இப்போ வைகாசியில் தான் பெரும்பாலும் எல்லாரும் பண்ணுறாங்க கொடுங்க. அந்த வைகாசியை விட்டுட்டோம்னா ஆனியில் வந்து வாஸ்து நாள் கிடையாது. ஸோ ஆடியில் வந்து இருந்தால் கூட அதை தவிர்த்துடுறாங்க.
ஆமாம், அது வந்து பெரும்பாலும் சொன்னாங்க சார், வைகாசியில் வாஸ்துனால பண்ண முடியல, பேங்க் லோன் வரல, ஆடி வந்து ஆணியில் வந்து வாஸ்துவே இல்லை.
அது
வாஸ்து வருஷத்துல ஒரு 4 மாதம் வாஸ்து இருக்காது.
கரெக்டு. ம்.
வாஸ்து வந்து மொத்தமாக 8 மாதம் தான் இருக்கும். சித்திரை வைகாசியில் இருக்கும், ஆணியில் இருக்காது. ஆடி ஆவணியில் இருக்கும், புரட்டாசியில் இருக்காது.
ம். இருக்காது.
ஐப்பசி கார்த்திகையில் இருக்கும், மாசியில் இருக்காது. இந்த அது ஒன்று விட்டு ஒன்று, அதாவது 2 2, அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி, இந்த 4 மாதம் வாஸ்து இருக்காது.
ஒன்று விட்டு ஒன்று. ஓகே ஓகே. புரட்டாசி, மார்கழி, ம், இருக்காது.
அப்போ என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால், இப்போ வைகாசியில் வாஸ்து பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆணியில் வாஸ்து கிடையாது.
வயது போட்டு
ஆடியில் வாஸ்து இருந்தால் கூட நிறைய பேர் ஆடியில் வாஸ்து பார்க்க பயப்படுறாங்க.
போறதுக்கு யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க.
இப்போ எங்களுக்கு வந்து லோன் வந்து 2 மாசமா நான் வாஸ்து பண்ணால் வீடு கிட்ட வந்தேன், எனக்கு நிறைய பிரச்சனைகளாக வரும் சார், எப்படி 2 மாதம் எனக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது நாள் இருக்கா பண்ணலாமா, அதனால் ஏதாவது தப்பு வருமானு கேட்குறேன்.
ம்.
அது நியாயமான கேள்வி.
ம். சரி.
அதுக்கு ஜோதிடத்தில் அதுக்கு ஒரு ரெமடி இருக்கு. என்னன்னா 15 திதி இல்லையா, மொத்தம் திதிகள் 15. இந்த 15 திதியில 3 3 திதி 5 பூதங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பூதம் காற்று, நீர், தீ, நிலம், காற்று, நீர், வாயு இருக்கு இல்லையா.
ம். ம்.
ஒன்னொன்றுக்கு 3 3 திதி வந்து அவங்களுக்கு வந்து சொந்தமானது.
ம்.
அப்படி வரும்போது இந்த பூமிக்கு 3 திதி சொந்தமானது. எதுனா திருத்தியை, தசமி, பௌர்ணமி.
ம். ம். ம்.
இந்த 3 திதியும் நிலம் என்ற இந்த பூதத்துக்கு சொந்தமானது.
ஓகே.
அப்படி சொல்லும்போது இந்த திருத்தியை திதி வருதுல, வளர்பிறை திருத்தியை திதி, இந்த வளர்பிறை திருத்தியை திதி அன்னைக்கு வாஸ்து பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
அது எப்போ பண்ண, முற்பகலில் பண்ணணும். அது காலையில் ஒரு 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 7:30க்குள்ளே பண்ணிக்கணும்.
இது வந்து வாஸ்து இல்லாத மாதங்களுக்கு நீங்க சொல்றது.
வாஸ்து உங்களுக்கு முடியல,
அதாவது இப்போ ஆனி மாசத்துல பண்ணணும்னா இந்த கணக்குல பண்ணிக்கலாம்.
ஆணியில வந்து அடிப்பிடியாது, கோணியில குடி போகாதுன்னு பழமொழி.
ம்.
ஆணியில வந்து அடி பிடிக்க கூடாதான். ஆணி மாசம் வந்து வாஸ்து பண்ணவே கூடாது.
ம்.
ஆணியில் அடி பிடியாது, கூனியில் குடி போகாது.
ஓகே. இல்லை சார், இப்போ நீங்க சொல்ற கணக்கு வாஸ்து உள்ள மாசத்துக்கு சொல்றீங்களா இல்லை வாஸ்து இல்லாத மாசத்துக்கு தானே நீங்க சொல்றீங்க?
வாஸ்து இருக்கிற மாசத்துக்குமே ஓகே தான். வாஸ்து இருக்கிற மாசத்துக்குமே பண்ணலாம்,
இல்லை, வாஸ்து இல்லாத மாசத்துக்கு இதை அப்ளை பண்ணிக்கலாமா?
வாஸ்து இல்லாத மாசத்துக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இந்த 3 திதிகள்ல போய்.
சரி, அவங்க வந்து அவங்களே சொல்லியிருக்காங்களே வாஸ்து பண்ணவே கூடாதுன்னா அந்த மாசத்தை அவாய்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ,
நீ கேட்குறீங்க, நான் கொடுக்குறேன்.
இந்த திருதிகையில பண்ணலாம். சரி, நீங்கள் வாஸ்து விட்டு போச்சு, நீங்கள் வாஸ்து விட்டு போச்சு, லோன் வரல, நான் ஒரு 10 நாள் கழிச்சு லோன் வருதுன்னா நீங்கள் உடனே இமீடியட்டாக பண்ணி ஆகணும்னா அது பண்ணிக்கலாம்.
திருத்திகை, தசமி, பௌர்ணமி. ம்
அதே மாதிரி கிரக பிரவேசத்துக்கும் சொல்லியிருக்காங்க. கிரக பிரவேசத்துக்குமே இந்த தசமி திதி வருது இல்லையா, வளர்பிறை தசமி.
ம் ம்
இந்த வளர்பிறை தசமி திதி அன்றைக்கி கிரக பிரவேசம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம்
இது வந்து விதிவிலக்குகளை கொடுத்துருக்காங்க.
ம்
பண்ணால் நல்லது.
சரிங்க சார். ஆனால் இது நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இப்போ லோன் எடுத்துடுறாங்க சார். ஒரு 2 மாதம் கேப் இருக்குது, 2 மாதம் இஎம்ஐ கட்டுறாங்க, நாள் பார்த்துட்டு அதை தவிர்க்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வருது. அதுக்காக தான் கேட்டேன்.
சில இதில் அந்த மாதத்தில் ஆரம்பத்தில் வந்து வாஸ்து, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரம் வாஸ்து இருக்காது, அப்புறம் வந்து அடுத்த மாதம் வாஸ்து இருக்காது.
ம் கரெக்ட். ம்
அப்படிங்கிறப்ப தவிப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போ ஏதாவது ஒரு நாள் கொடுங்க சார், பண்ணால் தப்பா அப்படிம்பாங்க.
கரெக்ட். ம் அவசரத்தில் இருக்கிறது.
அந்த மாதிரி இதுக்கு பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம் சரி, நன்றி சார். இப்போ வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி சார். அனைவருக்கும் நன்றி.